மத்திய பிரதேசத்தில் இரண்டு ராணுவ அதிகாரிகளை தாக்கி அவர்களுடன் வந்த பெண் தோழியை துப்பாக்கி முனையில் ஒரு கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் திக் திக் பின்னணி என்ன பார்க்கலாம்.
Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
இரண்டு இளம் ராணுவ அதிகாரிகளும் அவர்களின் பெண் தோழிகளும் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூரில் இரவு நேரம் இரு வாகனங்களில் அடுத்தடுத்து வெளியே சென்றுள்ளனர். அப்போது ஒரு கும்பல் அவர்களில் ஒரு ஜோடியை வழிமறித்து ராணுவ அதிகாரியுடன் வந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். அதுவும் துப்பாக்கி முனையில் இந்த கொடூரம் நடந்துள்ளது. இந்த சம்பவத்தின் போது மற்றொரு ஜோடி சீனியர் அதிகாரி ஒருவருக்கு போன் செய்து உதவியை கேட்டுள்ளார். ஆனால் போலீஸ் வருவதற்குள் அந்த கும்பல் பெண்ணை சீரழித்துவிட்டு தப்பியுள்ளது. மிக பெரிய போலீஸ் படையே அந்த இடத்துக்கு வந்தாலும் அங்கிருந்து காட்டுப்பகுதிக்குள் அந்த கும்பல் தப்பிவிட்டது. இந்த சம்பவத்தை அடுத்து இளம் ராணுவ அதிகாரிகளும் அவர்களின் பெண் தோழிகளும் மருத்துவ சோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். அதில் ஒரு பெண் மட்டும் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தெரியவந்துள்ளது. அதோடு இவர்களை மிரட்டி அந்த கும்பல் அவர்களிடம் இருந்த பணம், நகைகளை கொள்ளையடித்தும் சென்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் காட்டுப்பகுதிக்குள் இருந்த சந்தேகத்துக்கு இடமாக சுற்றி கொண்டிருந்த இரண்டு நபர்களை அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட இந்த சம்பவத்தில் 6 முதல் 7 பேர் வரை ஈடுபட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. நாட்டையே உலுக்கியுள்ள இந்த சம்பவம் குறித்து எக்ஸ் தளத்தில் கண்டனம் தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, மத்திய பிரதேசத்தில் இரண்டு ராணுவ வீரர்களுக்கு எதிராக நடந்துள்ள இந்த வன்முறை மற்றும் அவர்களின் பெண் தோழி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவமானப்படுத்த போதுமானது என்று காட்டமாக எழுதியுள்ளார்.